ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணது தப்பான், அதுக்கு போய் எனக்கு ஆயிரம் ரூபா அபராதம் விதிச்சிருக்காங்க. ஐயா, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா யாராவது யாருக்காவது ஹெல்ப் பண்ணுவாங்களா? நான் பாட்டுக்கு செவனேன்னு அண்ணா நகரில் ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருந்தேன். ரோட்டில் ஒரு பெரிய மனுஷன் போகிற வர வண்டியெல்லாம் மறித்து லிஃப்ட்டு கேட்டார், கொடுக்க மாட்டேனாங்க. நானும் பாவம் பார்த்து, ஐயோ வயசான மனுஷனாக இருக்கார், ஐயா எங்கய்யா போகணுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் அமிஞ்சிக்கரைக்கு போகணுன்னாரு. ஏறுங்க, நான் சூளைமேடு தான் போகிறேன், இறக்கி விட்டு போயிடுறேன்னு அவரை ஏற்றினேன். ஏற்றி ஸ்கைவாக்கில் இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், என் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. பின்னால் அமர்ந்தவர் ஹெல்மெட் போடாததால் ஆயிரம் ரூபா அபராதமா. இந்த மாதிரிலாம் அநியாயம் பண்ணீங்கன்னா மனுஷனுக்கு மனுஷன் ஹெல்ப் பண்ணுவானுங்களா? நம்ம பல இடங்களில் ரோட்டை கடக்கும்போது அங்கங்கே பார்க்குறோம், யாராவது அடிபட்டு கிடந்தா கூட கண்டும் காணாமலும் போயிடுறாங்க. ஏன் இவனை கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும், அங்கே காவல்துறை கேட்குற ஆயிரத்தெட்டு கொஸ்டினுக்கு பதில் சொல்லணும், நம்ம மேலே வழக்கு பதியணும், இதெல்லாம் தேவையான்னு சொல்லி போயிடுறாங்க. நம்ம நாட்டில் மனிதநேயம் ரொம்ப செத்து போச்சு. யாருக்குமே மனச்சாட்சியும் கிடையாது, மனித நேயமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி யாராவது யாருக்காவது உதவி பண்ணால் நீங்கள் ஆயிரம் ரூபா அபராதம்னு போட்டிங்கன்னா யாராவது லிஃப்ட் கொடுப்பாங்களா முதல்ல? இன்னைக்கு எல்லாத்தையும் வாகனம் கிடையாது, பஸ்ஸுக்கு போக காசு கிடையாது, அந்த அளவு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எவனாவது ஒருத்தர் லிஃப்ட் கொடுப்பான்னு போய் நின்னா கூட நீ என்ன மாதிரி பண்ணுறீங்களே, இது எந்த வகையில் ஐயா நியாயம் சொல்லுங்கள்? ஒருத்தர் லிஃப்ட் கொடுக்க முன்னாடி, ஐயா உங்ககிட்ட இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, உள்ள ஜட்டி போட்டிருக்கியா, பர்ஸில் ஏதாவது பணம் வச்சிருக்கியான்னு கேட்டாயா ஏற்ற முடியும்? ஆ, தயவு செய்து நீங்கள் குடியாரனை பிடிச்சி பத்தாயிரரூபா பயன் போடுறீங்க, ஹெல்மெட் போடலாம் ஆயிரம் ரூபா பயன் போடுறீங்க, இன்சூரன்ஸ் இல்லைனா பயன் போடுறீங்க, டயரில் காற்று இல்லைனா பயன் போடுறீங்க, வண்டியில் பெட்ரோல் இல்லைனா பயன் போடுறீங்க, இந்த மாதிரி பல வழக்குகள் போடுறீங்க. நான் வேணான்னு சொல்லலை, ஆனால் அந்த பின்னாடி உட்காந்துருக்கவங்க யார் என்னன்னு தெரியாமல் நீங்கள் போடுற அபராதம் தான் எங்களை கெட்டுறதுக்கு மனசாட்சியை உறுத்துது. இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் எவனுக்கா நான் லிஃப்ட் கொடுப்பேனா? நான் மட்டும் இல்லை, பல பேருக்கு அதுதான் எண்ணம். யாரும் யாருக்கும் லிஃப்ட் கூட கொடுக்கக்கூடாத அளவுக்கு நீங்கள் சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்களே, பெரிய தப்பியாது. இந்த சட்டத்தை மாற்றி அமைச்சு விடுங்க.